நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நாம் தமிழரும் நடிகர் Vijay தொடங்க போற கட்சிகள்லாம் உங்களுக்கு த்ரெட்டனிங்கா இருக்குமான்னு கேட்க வந்தேன். நீங்க அதிமுகவே லெப்ட் ஹேண்ட்ல தள்ளிட்டீங்க. எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. புதிய கட்சிகளால் தமிழ்நாட்டில் எந்த மாற்றத்தையுமே உருவாக்க முடியாதுன்னு நம்பிட்டீங்களா?
புதிய கட்சிக்கெல்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேலே வர முடியாதுங்க. வளர்ந்த இளைஞர்கள் 18லிருந்து 20, 22 வரைக்கும் இருக்கின்றவர்கள் ஒரு காலத்தில் அவருக்கு சப்போர்ட்டர்ஸாக இருக்கின்றார். ஆனால் அவர்களிடம் கன்சிஸ்டன்சி கிடையாது. பல்வேறு தரப்பு மக்களிடம் ஒரு மரியாதை, ஒரு பாசம், ஒரு செல்வாக்கோடு இருக்கின்றவர் தனி கட்சி ஆரம்பித்து தனக்கு சுற்றி ஒரு கோடு போட்டு கொண்டார் என்றால் அவர் தன்னை சுருக்கிக் கொள்கின்றார் என்றுதான் பொருள். என்னுடைய சொந்த மகளாக அவர் நினைத்து சொல்கின்றேன், போகாதீர் இந்த தீய வழி, அரசியல் உங்களுக்கு ஒத்து வராது.
தமிழ்நாடு அரசியல் களம் 2026 காத்திருக்கிற ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் உடைந்து வேற வேற கூட்டணிக்கு போவாங்க அப்படிங்கிற ஒன்று. புதிதாக கட்சி தொடங்குறவர்கள் இந்த கூட்டணிகளோட வெற்றியை பாதிச்சு ஆட்சிக்கு அதிமுக உட்கார வைப்பாங்கிறது. இந்த ரெண்டுக்கும் உங்கள் பதில் என்ன?
ஆகவே இந்த கூட்டணி நிலைத்து நிற்கும் காரணம் கொள்கை அடிப்படையில் ஏற்பட்ட கூட்டணி.
ஒரு 5 ஆண்டு கால ஆட்சியோட ஆன்டி இன்கம்பன்சி எதுவுமே இருக்காது 2026.
ஆன்டி இன்கம்பன்சி எல்லா கட்சிக்கும் இருந்துச்சுங்க. நீங்க என்ன Congress க்கு இல்லாமல் இருந்துச்சா, இல்லை நீதி கட்சிக்கு இல்லாமல் இருந்தா? எல்லா ஆட்சியிலும் தான் கொலை கொள்ளை நடந்து கொண்டு இருக்கிறது. கொலை கொள்ளை இப்போ இல்லை, புதுசாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கின்றது.
ஒன் இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். இந்திய நேர்காணலில் Congress கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு EVKS Elangovan அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
புதிய கட்சிகளால் தமிழ்நாட்டில் எந்த மாற்றத்தையுமே உருவாக்க முடியாதுன்னு நம்பிட்டீங்களா?
புதிய கட்சிக்கெல்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேலே வர முடியாதுங்க. நீங்கள் மீறி மீறி போனால் சீமான் என்ன பண்ண முடியும்? ஒரு தொகுதியிலே, சட்டமன்ற தொகுதியிலே 10,000 ஓட்டு அவரால் பெற முடியும். 7,000லேருந்து 10,000. அவருக்கு ஒரு நிலையான வாக்கு வங்கி என்பது அவருக்கு வளர்வதில்லை. வளர்ந்த இளைஞர்கள் 18லிருந்து 20, 22 வரைக்கும் இருக்கின்றவர்கள் ஒரு காலத்தில் அவருக்கு சப்போர்ட்டர்ஸாக இருக்கின்றார். ஆனால் அவர்களிடம் கன்சிஸ்டன்சி கிடையாது. ஒரு நிலையான கருத்து என்பது சீமானுக்கு கிடையாது. பெரியாரை திட்டுவார், மறுநாள் பெரியாரை புகழ்வார். முருகன் தான் என் கடவுள் என்பார். இல்லை இல்லை பிள்ளையாரும் சிவனும் அவங்க அப்பன் சிவனும் தான் எனக்கு கடவுள் என்பார். இதுபோல அவரை பொறுத்தவரையில் என்ன பேசுகின்றோம் என்ற ஒரு நிலையான பேச்சு கிடையாது. ஒரு நீங்கள் இந்த மிமிக்ரி பண்ணுவது போல ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் எப்படி மக்களிடம் எடுபட்டதோ அதுபோல் இவருடைய வசனங்கள் இப்போது எடுபடுகின்றன. ஆனால் இருக்கின்ற இளைஞர்கள் ஓரளவுக்கு முதிர்ச்சி அடைந்த பிறகு, ஓரளவுக்கு அறிவு வந்த பிறகு அந்த மாயையிலிருந்து, அந்த போதையிலிருந்து தெளிந்து அவர்கள் வெளியே போய் விடுகின்றார்கள்.
இல்ல, 8% வாக்குகளை வாங்கியிருக்கிற நாம் தமிழர் ஆட்சியை பிடிக்க போவதில்லை. ஆனா திமுகவோட வெற்றியை, Congress ஓட வெற்றியை அது பாதிக்குங்கிறாங்க. ஸ்பாயிலரா இருக்க போறாங்க.
சொல்கின்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். நான் நடக்க போவைகளை சொல்கிறேன். என்ன நடக்க இருக்கின்றது என்பதை என்னுடைய கருத்துக்கு ஏற்றபடி என்னுடைய சிந்தனைக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும். எனக்கு 75 வயதாயிட்டு கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கின்ற நான் 62ஐயும் ஏன் 57ஐயே பார்த்தவன் நான். 57 தேர்தலையே என்னுடைய தந்தையார் அவர்கள் தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே நின்றார். உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்றார். முதல் முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னுடைய தந்தையும் இன்னொருவர் தர்மலிங்கமும். ஆகவே என்னை பொறுத்தவரையில் 57இலிருந்து நான் தேர்தல்களை பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் 57, 52இலிருந்து 67 வரைக்கும் Congress அல்லது மாநிலத்தை ஆண்டது. அதனால் நீங்கள் வந்து நான் சொல்வது என்பது என்னுடைய தனிப்பட்ட சுயநலத்துக்காக, மக்களுடைய நலன் கருதி என்னுடைய மண்டைக்கு என்னுடைய சிந்தனைக்கு பட்டவைகளை நான் சொல்கின்றேன், அவ்வளவுதான்.
நீங்க சொல்றதை பத்தி பார்த்தா Congress ஐயா அன்பு கரம் கொண்டு அணைத்த கடைசி நடிகர் முதலமைச்சர் எம்ஜிஆர் தானா
Vijayயும் நீங்கள் போய் எம்ஜிஆரையும் கம்பேர் பண்ணுவதை என்ன இப்படி நியாயம்னு சொல்றீங்க?
சார்? அவர் அப்ப சூப்பர் ஸ்டார் இல்ல சார் எம்ஜிஆர்.
ஏங்க சூப்பர் ஸ்டார் எல்லாம் மந்திரியா வந்துட முடியுங்களா? நீங்க ஒரு காலத்துல எப்படி உலகம் இரண்டாகப்பட்டிருந்ததோ, ரஷ்யா அமெரிக்கா என்று உலகமே இரண்டு பக்கம் இருந்தது. அதுபோல் தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழகமே இரண்டாக பிளவுபட்டிருந்தது. ஒன்று எம்ஜிஆர் கட்சி, இன்னொன்று சிவாஜி கட்சி. ஆனால் எம்ஜிஆரால் வர முடிந்தது, சிவாஜியால் வர முடியவில்லை என்று சொன்னால் அதற்கான காரணங்கள் என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதர் என்று எடுத்துக்கொண்டால் சிவாஜியை போல ஒரு தங்கமான மனிதர் கிடையாது, ஒரு குழந்தைத்தனமானவர். அவரை பொறுத்தவரையில் அவரிடம் எந்த விதமான சூதுவாதும் கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் பொறுத்த நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் 52 திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்த அவர் தொடர்ந்து ஒரு 20-25 வருடம் 30 வருடம் தன் சினிமாவினுடைய கட்சியினுடைய கொள்கைகளை சொல்லி சொல்லி கட்சி நடத்துகின்ற மாநாடுகளில் எல்லாம் கலந்து கொண்டு தேர்தல் காலத்தில் விடிய விடிய சுற்றுப்பயணம் செய்து, அதாவது 52ல் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்க, அந்த குழந்தை 18 வயசு 20 வயசு வரும்போதுதான் அவர் கட்சியை ஆரம்பிக்கின்றார். ஆக பிறந்த குழந்தைக்கு பிறந்த நாளிலிருந்து வளர்கின்ற வரைக்கும் எம்ஜிஆர் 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 என்ற விஷயம். மதுரை வீரனிலிருந்து உங்களுக்கு நாடோடி மன்னனிலிருந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை எத்தனை வருஷம் என்று பாருங்கள். ஆகவே அப்போது பிறந்த குழந்தைகள் அதை பார்த்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்று வளர்ந்த காரணத்தால் மக்கள் பாதிக்கப்படும் போது, சென்னையில் இருக்கின்ற குடிசைகள் எல்லாம் பற்றி எரியும் போது ஓடோடி உதவி செய்தவர். மழைக்காலங்களிலே ரிக்ஷா தொழிலாளிகளுக்கும் சைக்கிள் ரிக்ஷா தொழிலாளிக்கும் மலைக்கோட்டை கொடுத்தவர்.
ஆகவே நீங்கள் அதுபோல Vijay வர முடியும், ரஜினி வர முடியும். ரஜினி தான் அதை உணர்ந்துதான் எவ்வளவு பேரிடம் ரஜினி பேசியிருப்பார். பாட்சா நடித்த காலத்தில் எல்லாம் ரஜினி பேரை சொன்னால் லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவார்கள். ஏன் அவர் கட்சியை ஆரம்பிக்காமல் ஒதுங்கினார்? தீர ஆலோசித்த பிறகு, பல பேருடைய ஆலோசனையை கேட்ட பிறகு, மக்கள் மனதில் நாம் எம்ஜிஆர் என்பது பிறந்ததிலிருந்து ரத்தத்தில் வளர்ந்த ஒரு உருவம். அதனால் அது சாத்தியமாயிற்றே ஒழிய அது முடியாது என்பதற்காகத்தான் ரஜினி ஆரம்பிக்கவில்லையே ஒழிய, அது இல்லாமல் ஒரு சிறிய வட்டத்திற்குள் அவர்கள் தங்களை மாட்டிக்கொள்ளக்கூடாது. இப்போ Vijay என்று சொன்னால் Vijayக்கு எல்லா கட்சியிலும் ரசிகர்கள் இருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை எனக்கும் Vijay பிடிக்கும். நடிப்பு பிடிக்கிறதோ இல்லையோ, நாட்டியம் பிடிக்கும், நடனம் பிடிக்கும். Very fast steps. ஏன்னா நானும் கொஞ்சம் நடனங்களில் அந்த காலத்திலே கொஞ்சம் விரும்பி ஏற்றுக்கொண்டவர். கம்யூனிஸ்டில் இருக்கின்றவர்களுக்கும் Vijay பிடிக்கும், அதிமுகவிற்கும் Vijay பிடிக்கும், திமுகவிற்கும் Vijay பிடிக்கும். சீமான் கட்சியில் ஏதாவது தப்பி தவிர நிலையா சில பேர் இருந்தால் அவங்களுக்கும் பிடிக்கும், பிஜேபியில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். அதனால் நீங்கள் அப்படி பல்வேறு தரப்பு மக்களிடம் ஒரு மரியாதை, ஒரு பாசம், ஒரு செல்வாக்கோடு இருக்கின்றவர் தனி கட்சி ஆரம்பித்து தனக்கு சுற்றி ஒரு கோடு போட்டு கொண்டார் என்றால் அவர் தன்னை சுருக்கிக் கொள்கின்றார் என்றுதான் பொருள்.
தமிழ்
என்னை பொறுத்தவரையில் Vijay அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது.
ஏன்
ஏனென்றால் அவர் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் தன்னை ஏன் அவர் வைத்துக் கொள்ள வேண்டும்?
அந்த வட்டம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அவர் என்ன கொள்கையை அறிவிக்கல, என்ன கட்சி பேர் அறிவிக்கல, கொடி அறிவிக்கல.
அதை இன்னும் தெரியாம அவர் ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றார். கொள்கை என்ன என்று அவருக்கே தெரியவில்லை. புரூஸ்லியா இன்னொரு புரூஸ்லியா
காமராஜர் வழின்னு சொல்றார் சார், காமராஜர் வழின்னு சொல்றார் சார்.
ஏங்க காமராஜர் படிக்கிற பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது எந்த கட்சி சொல்லுது?
படிக்கிற பசங்களுக்கு ஹெல்ப் பண்றார் சார்.
எல்லா கட்சியும் தான் சொல்லுது. நீங்கள் Vijay அவர்கள் படத்தில் நடிக்கும் போது எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு. உங்களுக்கு என்ன கொள்கை? கொள்கையை அறிவித்து
அவருக்காக இல்ல சார், தமிழ்நாட்டுக்காக.
தமிழ்நாட்டுக்காக தான். தமிழ்நாட்டுக்காக நீங்கள் ஆரம்பித்தால் நீங்கள் இல்லை இந்த தமிழ்நாட்டில் ஒரு பெரியாராகவோ, ஒரு காமராஜராகவோ, ஒரு கலைஞரை போலவோ, ஒரு அண்ணாவை போலவோ, ஒரு எம்ஜிஆரை போலவோ, குறைஞ்சபட்சம் ஒரு ஜெயலலிதாவை போல அவரை வந்துவிட முடியுமா?
முடியாதுங்கிறீங்களா?
கண்டிப்பாக முடியாது. அவர் என்னை பொறுத்தவர் என்னுடைய சொந்த மகளாக அவர் நினைத்து சொல்கின்றேன், போகாதீர் இந்த தீய வழிக்கு, அரசியல் உங்களுக்கு ஒத்து வராது. பெரும்பான்மை தமிழ் மக்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற நீங்கள் ஒரு சின்ன வளையத்திற்குள் ஒரு கட்சி என்று சொல்லி ஆரம்பித்து கட்சியை தவிர மற்றவர்கள் எல்லாம் உங்களை விரோதித்துக் கொள்ளக்கூடாதீர்கள் என்று தான் சொல்கின்றேனே ஒழிய, அவர் மீது தான் சொல்லலை அவர் டான்ஸ் எனக்கு பிடிக்கும்ட்டு, அவர் மீது எனக்கு ஒரு பாசம்.
தமிழ்நாட்டு மக்கள் அந்த அன்பை அதிகாரமாக மாற்றி தருவார்களா?
அதிகாரமாக மாற்றத்துக்கு இவர் என்னங்க செஞ்சார்? பூவே பூச்சூடவா எல்லாம் இவர் படமா அஜித் படமா?
நாளைய தீர்ப்பு.
நாளைய ஓ பரவாயில்ல, படம் பேர் நாளைய திருப்பு போர். நாளைய திருப்பு அவர்கள் சரியாக வராது, அது வேறு விஷயம். அன்றையிலிருந்து இன்றைக்கு கடைசியாக வந்த படத்தை வரைக்கும் பார்த்தீங்களா, எதிலையாவது அரசியல் கருத்துக்களை சொல்லி இருக்கின்றாரா? எம்ஜிஆர் நாடோடி மன்னனிலேயே மாட்டு வண்டியிலேயே அவருடைய கொள்கையை சொல்லவர் இல்லையா? பானுமதியோடு மந்திரி குமாரியிலே சொல்லவரே இல்லையா? சொல்றாரா இல்லையா? சர்வாதிகாரியிலே சொல்லவில்லையா? கருப்பு சிவப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு திராவிட அந்த பாட்டெல்லாம் பாடலையா? அதனால் அவர் வந்து கிட்டத்தட்ட 25, 30, 35 வருஷம் அரசியலில் இருந்து விட்டு கட்சியோடு தன்னை இணைத்து கொண்டு பணிகள் பல செய்த பிறகு அவர் வரும்போது அவருக்கு ஒரு மரியாதை இருந்தது. நீங்கள் இன்னும் கட்சி ஆரம்பிக்க போகின்றீர்கள் என்பது கட்சிக்காக தான் ஆரம்பிக்கின்றீர்கள் ஒழிய ஏதாவது ஒரு கொள்கையை சொல்லி இந்த கொள்கைக்காக கட்சி ஆரம்பிக்க போகின்றேன் என்று சொன்னால் அது வரவேற்கத்தக்கது. கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு கொள்கை, சமதர்ம கொள்கை, சோசியலிசம். அதனால் தான் கம்யூனிஸ்ட் கட்சி பிறந்தது. மக்களுக்கு சுயமரியாதை வேண்டும், ஜாதி மத வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் திராவிட இயக்கங்கள் பிறந்தன. நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையில் தான் Congress பிறந்தது. இந்தியாவை காவிமயமாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் RSS பின்பு பிஜேபியாக மாறி இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கையினால் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. Vijay கட்சியை கடையை பொருட்களை சேர்த்து வைத்து விட்டு தான் நீங்கள் கடை விரிக்க வேண்டுமே ஒழிய பொருட்களே இல்லாமல் கடையை விரித்து விட்டால் யார் வருவார்? அதனால் நான் அவனுக்கு சொல்கின்ற ஒரு தந்தை ஒரு மகனுக்கு சொல்கின்ற முறையில் சொல்கின்றேன், இந்த கட்சி ஆரம்பிக்கிறது யாரோ சில பேர் அவர்கள் சுயநலத்திற்காக உங்களை பலியாக்க பார்க்கின்றார்கள். ஜாக்கிரதையாக இருங்கள். ஆரம்பிப்பேன் என்றால் உங்களுடைய ஜனநாயக உரிமை. அதை நான் ஒரு நல்ல பாசத்தோடு தான் சொல்கின்றேன், வேண்டாம் என்று.
தமிழ்நாடு அரசியல் களம் 2026 காத்திருக்கிற ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் உடைந்து வேற வேற கூட்டணிக்கு போவாங்க அப்படிங்கிற ஒண்ணு. புதிதாக கட்சி தொடங்குறவர்கள் இந்த கூட்டணியோட வெற்றியை பாதிச்சு ஆட்சிக்கு அதிமுக உட்கார வைப்பாங்கிறது. இந்த ரெண்டுக்கும் உங்கள் பதில் என்ன?
ரெண்டுக்கும் என்னுடைய பதில் நெகட்டிவ் தான். திமுக கூட்டணி உடைவதற்கே வாய்ப்பில்லை. இது தேர்தலுக்காக ஏற்பட்ட கூட்டணி என்று சொல்வதை விட ஒரு கொள்கைக்காக எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஜாதி வேறுபாடின்றி, மொழி வேறுபாடின்றி, கலாச்சார வேறுபாடின்றி இமயத்திலிருந்து கன்னியாகுமரி வரை ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏற்பட்ட கூட்டணி இது. ஆகவே இது உடைவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், திருமாவளவனுக்கும் அதுதான் கொள்கை, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அதுதான் கொள்கை, வைகோக்கும் அதுதான் கொள்கை, கொங்கு ஈஸ்வரனுக்கும் அதுதான் கொள்கை, முஸ்லீம் லீக்குக்கும் அதுதான் கொள்கை. ஆகவே கொள்கையில் ஏற்பட்ட இந்த கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் பிஜேபி கூட்டணியை பற்றி நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்னும் கூட்டணியே உருவாகவில்லை.
ஏனென்றால் இப்போ நாங்கள் மதச்சார்பற்ற கட்சி, நாங்கள் சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வெளியே வந்த அதிமுக திருப்பியும் பிஜேபியோட போய் சேருமா? நீங்கள் அந்த கூட்டணியில் யார் வருவார்கள்? மீறி மீறி போனால் பேரம் பேசி பாமக வரலாம், அல்லது நம்ம பிரேமலதா பேரம் பேசுவதற்கென்றே இருந்தவர் இருக்கின்றவர், அவர்கள் பேசி வரலாம். அதனால் என்ன பெரிய அவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் வந்துட போகின்றது? விக்கிரவாண்டியிலே பலமுள்ள கட்சியாக பாமக தான் இருக்கிறது என்று சொல்லி வந்தவர்கள் என்ன நிலை ஆயிற்று? ஆகவே இந்த கூட்டணி நிலைத்து நிற்கும். காரணம் கொள்கை அடிப்படையில் ஏற்பட்ட கூட்டணி.
ஒரு 5 ஆண்டு கால ஆட்சியோட ஆன்டி இன்கம்பன்சி எதுவுமே இருக்காது 2026ல.
ஆன்டி இன்கம்பன்சி எல்லா கட்சிக்கும் இருந்துச்சுங்க. நீங்க இல்லை Congress க்கு இல்லாமல் இருந்துச்சா, இல்லை நீதி கட்சிக்கு இல்லாமல் இருந்தா, எந்த கட்சிக்கு இல்லாமல் இருந்தது? ஆட்சி நடக்கும்போது சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும், அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டுமே தவிர இது இப்போ எல்லா ஆட்சியிலும் தான் கொலை கொள்ளை நடந்து கொண்டு இருக்கிறது. கொலை கொள்ளை இப்போ இல்லை, புதுசாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கின்றது. ஆகவே எல்லாம் சொல்கிறாங்க ஆம்ஸ்ட்ராங் இதில் வந்து நீங்கள் பிடிச்சவங்களாம் உண்மையான குற்றவாளி இல்லைன்ட்டு. சரி, உண்மையான குற்றவாளி இல்லைன்னா உங்களுக்கு உண்மையான குற்றவாளி தெரியுதுன்னு தான் அர்த்தம். நீங்கள் சொல்ல இல்லை.
குற்றவாளிகளை அரசு இவ்வளவு சீக்கிரமா கைது பண்ணிட்டாங்களே, அதனால உண்மை குற்றவாளிகளா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்களா என்ன?
ஏங்க, உண்மை குற்றவாளியை பிடிக்கவில்லை என்றால் பிடித்தவர்கள் தவறானவர்கள் என்றுதானே நீங்கள் சொல்கின்றீர்கள். அப்போ உண்மையான குற்றவாளி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? இவர்கள் குற்றவாளிகள், இவர்கள் செய்தார்கள் என்று 20 பேரை பிடித்து வைத்திருக்கும் போது இவர்களெல்லாம் உண்மை குற்றவாளிகள் இல்லை என்றால் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டியவனை உங்களுக்கு தெரிய வேண்டாம், தெரிந்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஸ்கெட்ச் கோட்டு கொடுத்தவளை உங்களுக்கு தெரிகிறது என்றுதானே அர்த்தம். அதையே நீங்கள் சொல்ல மாட்டேன் என்றீர்கள்.
ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரே வந்து கொல்லப்படுறாருங்கும் போது லா அண்ட் ஆர்டர் கேட்பாங்கல்ல சார் கேள்வி.
கொலை என்றது இப்போதான் நடக்குதுங்களா? கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் தமிழகத்திலே எவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள்? மதுரையிலே ஒரு பெண் கொல்லப்பட்டிருக்கின்றார். கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருக்கின்ற பல தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அரசியல் காரணங்களுக்காக பலியிடப்பட்டிருக்கின்றார்கள். அதிமுக சார்ந்தவர்கள் இறந்திருக்கின்றார்கள், கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பிஜேபியை சார்ந்தவர்கள் கூட நேற்று கூட யாரோ ஒருத்தரை கொண்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆக கொலை என்பது எல்லா கட்சியிலும் அது பாதிக்கப்படுவது. அதை வைத்து மாற்றம் நீங்கள் சொல்ல முடியாது. மனிதன் பிறந்த காலத்திலிருந்தே இந்த குற்றங்கள் தொடர்கின்றது. அது கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள் வைகள் என்று சொல்வதில் நியாயம் இருக்கிறது. அதை அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இந்த கேள்விக்கு நீங்க என்ன ஆன்சர் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் கேட்கிறேன். 3 ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு 100 மார்க்குக்கு EVKS Elangovan எத்தனை மார்க் கொடுப்பார்?
99.5.
அந்த 0.5 அந்த பாயிண்ட் எப்படி?
0.5 கொஞ்சம் அந்த மின்சார கட்டணத்தை இரண்டாவது முறையாக கொஞ்சம் ஏற்றி இருக்க வேண்டாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் அதற்கும் என்ன காரணம் என்று சொன்னால், மத்திய அரசாங்கம் மின்சார கட்டணத்தை உயர்த்தினால்தான் இந்தந்த திட்டங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் என்று சொன்ன காரணத்திற்காக அது நடந்திருக்கின்றது. அதை தவிர என்னை பொறுத்தவரையில் இந்த ஆட்சியிலே மக்களுக்கு நன்மைகள் தான் பல நடந்திருக்கின்றது. பெண்களுக்கு உரிமை வந்திருக்கு, தன்னம்பிக்கை வந்திருக்கின்றது. கிராமத்திலே இருக்கின்ற பெண்கள் தங்களுடைய தோட்டத்தில் போட்ட கீரைகளை கூடையில் வைத்துக் கொண்டு பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு போய் சந்தையிலே விற்று பணமாக்கி கொண்டு வருவதற்கு பஸ்ஸிலே இலவசமாக போக முடிகிறது. கல்லூரியிலே படிக்கின்ற பெண்களுக்கு மாதமானால் பணம் கிடைக்கின்றது. கொரோனா காலத்தில் அவதிப்பட்ட காலத்தால் ஆட்சிக்கு வந்த உடனே 6000 ரூபாய் கொடுக்கப்பட்டது. ஆகவே நல்ல காரியங்கள் பல நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு பெரிய ஃபைனான்சியல் கிரன்ச்சஸ் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற நிதி ஆதாரங்களை வைத்து முடிந்தவரை 3000 கோடிக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்ற வெள்ள நிவாரணத்திற்கு 257 கோடி கொடுத்தா போதுமா? இவர்கள் போய் மக்களிடம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுகளுக்கு கொடுக்கலன்னு இவங்க சொல்லி அதை சாக்காக மக்களை தண்ணியிலேயே இருங்கன்னு சொல்ல முடியுமா? ஏதோ பண்ணி அவங்க மக்களை காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதனால தான் தூத்துக்குடியிலே கனிமொழி மிக பெரும்பான்மையான வாக்குகளில் வெற்றி பெற்றிருக்கின்றார்.
நன்றி சார், நீண்ட பேட்டி எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஒன் இந்தியா சார்பாக எங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றிங்க, வணக்கம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.